Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ப்ரைஸு, ஆன்லைன்லேயே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம போடுற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு டிசைனை காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் டிசைனில் கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு செயின் ட்ராப்ஸ் வர மாதிரி டிசைனு சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். டெய்லி வியருக்கு லைட் வெயிட்டாக சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணறதுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 120 மட்டும்தான், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஹார்ட் மாடல் போல் அந்த பென்டென்ட் மட்டும் மாறி மாறி வரும். எல்லாத்தையுமே பல்க் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு, சூப்பரான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே ஒரு ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் பேட்டர்ன் தான், பென்டென்ட் டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் ஹார்ட் டாலர் வச்ச மாதிரி பாருங்கள். ஹார்ட் டிசைன்லேயே இன்னொரு டிசைன் காமிச்சோம், அது கொஞ்சம் பெரிய டிசைன். இது வந்து ஸ்மால் டிசைன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் கட்டிங் வர மாதிரி டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வச்சது. இந்த மாதிரி மேங்கோ டிசைன்லாம் உங்களுக்கு வரும். சிம்பிளாக நீட்டாக சூப்பரான ஒரு கலெக்ஷன். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான daily wear short chains collections. இது எல்லாமே ஜஸ்ட் 120 மட்டும்தான், 120 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே பால்ஸ் வர மாதிரி டிசைன். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸாக ஷார்ட் செயின்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின்ஸ் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பென்டென்ட் டிசைனில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் ஒரு பென்டென்ட் டிசைன் கொடுத்துருக்கோம். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 18 இன்ச்சஸ் தான் எல்லாமே. 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் பென்டென்ட்டு செயின் மாடல் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பட்டையாக வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 190 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருமாள் டிசைனில் உங்களுக்கு வித் ஏடி ஸ்டோன்ஸோடு கொடுத்துருக்காங்க. செயின் மாடல் நல்ல ஃப்ளெக்சிபிளாக தின்னாக வரும். இந்த செயின் டிசைன் பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 190 ப்ளஸ் ஷிப்பிங். ஜஸ்ட் 190 மட்டும்தான் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நல்ல ஒரு தின்னான ஒரு செயின் பேட்டர்னில் ஒரு சிம்பிளான டாலரோட உங்களுக்கு வந்துடும். 190 plus shipping. Next model ஒரு ஸ்டார் டாலர் வித் ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் வரும். செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி பட்ட செயினில் வந்துடும். 190 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செயின் மாடல் வந்துடும். இதற்கு ஃபிஷ் டாலர் கொடுத்துருக்கோம். பேக் சைடு வந்து ஓப்பன் டைப் ஃபிஷ் டாலர் இது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 190 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தின்னான ஒரு செயின் பேட்டர்ன். அதுக்கு டாலர் வந்து இந்த மாதிரி ஃபிஷ் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 190 plus shipping. Next Om dollar போட்டு கொடுத்துருக்கோம். ஓம் டாலரில் வேணால் நீங்கள் இது புக் பண்ணிக்கலாம். 190 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே சிம்பிளாக நீட்டாக டெய்லி வியர் பண்ணக்கூடிய ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் ஜஸ்ட் 190 மட்டும்தான். 190 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து கிராஸ் டாலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிராஸ் டாலர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து லைட்டாக டிஃப்ரென்ஸும் மாறி மாறி வரும். செயினும் பென்டென்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைங்கன்னா இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செயின் வந்து same pattern, sorry dollar same, chain pattern மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 290 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் அதுலேயே ஸ்டோன் இல்லாமல் வரும். அது ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் வரும். இதில் ஸ்டோன் இல்லாமல் வரும். 290 plus shipping. Next cross பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு மாடல். சேம் அது செயின் பேட்டர்ன் கிராஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 plus shipping. Next model பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 290 plus shipping. Next இன்னொரு பேட்டர்ன் கிராஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஃபிஷ் டைப்பில் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வந்து 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பென்டென்ட் வந்து சேம் டிசைனில் வரும். ஸ்டோன் கலர் மட்டும் மாறி வரும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டைப்பில் கொடுத்துருக்கோம். பட்டை செயினாக each price 250 plus shipping. ஒரு செயினோட ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு பட்டை செயினில் ஒரு லக்ஷ்மி டாலர் கொடுத்துருக்கோம். பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி டாலர் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டைப்பில் ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். செயின் வந்து சிம்பிளான பட்டை chain 250 plus shipping, 250 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். செயின் பேட்டர்ன்னா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நல்ல டபுள் சைட் ஃபிஷ்ஷு ஸ்ப்ரிங் டைப்பில் உங்களுக்கு டபுள் சைட் ஃபிஷ் வந்துடும். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி ஃபிஷ் டைப்பு, செயினும் சேம் அதே மாதிரி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். Next பாருங்கள். நெக்ஸ்ட் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே கோல்டில் இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. அதில் உங்களுக்கு சிம்பிளான ஒரு ஃபிஷ் டைப்பில் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 350 ப்ளஸ் ஷிப்பிங். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ், ஒரு செயினோட price 350 plus shipping. Next pattern பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார் பென்டென்ட் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு செயின் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். Next model பார்த்தீங்கன்னா சேம் செயினில் நல்ல ஒரு ஹாட் பேட்டர்னில் உங்களுக்கு பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே ஓம் டாலர் வேணுங்கிறவங்க ஓம் டாலர் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் ஓம் டாலர் வச்சு கொடுத்துருக்கோம். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே போடக்கூடிய ஒரு டிசைன்ஸ் மிக்சடாக தான் அதில் காமிச்சிருக்கோம். எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பெருமாள் டாலரில் வித் ஸ்டோனோட சூப்பராக இருக்கு பாருங்க.
ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாலர் தான். ஹார்ட் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு குட்டியாக ஒரு ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான design. Just 350 plus shipping, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின், மோஸ்ட் டிமாண்டடாக இப்போ சேல் ஆகிட்டு இருக்க ஒரு செயின் பேட்டர்ன் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். ரவுண்ட் ஆஃப் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். நடுவில் ஏடி ஸ்டோன் கொடுத்து உங்களுக்கு ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்தளவுக்கு வந்து சூப்பர் குவாலிட்டி டிசைன் சேம் எல்லாமே கோல்டு பேட்டர்னில் வர சேம் டிசைன்ஸ். இதில் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. ஒயிட் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபி அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். Each price, ஒரு செயினோட ப்ரைஸு 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் செயின் மாடல், இந்த மாதிரி நல்ல திக்கான சேம் செயின் மாடல், பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 390 plus shipping, each price 390 plus shipping வரும். சேம் இதே பேட்டர்னில் ஓம் டாலர் வச்சு வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 390 plus shipping, 390 plus shipping. நல்ல செயின் பாருங்கள், நல்ல ஹெவியான செயின், ஜஸ்ட் 390 மட்டும்தான். அதிலே கிராஸ் டாலர் கொடுத்துருக்கோம். கிராஸ் டாலர் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 390 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஹார்ட் மாடலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு pendant, 390 plus shipping, just 390 மட்டும்தான். செயின் எல்லாமே சேம், பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு டிசைன்ஸ் மாறி மாறி வரும். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் டாலர், நடுவில் வந்து உங்களுக்கு பிள்ளையார் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து with white stones, AD stones வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பென்டென்ட்டு, ஜஸ்ட் 390 மட்டும்தான், 390 ரூபாய் மட்டும்தான். அப்படியே கோல்டு டைப்பில் வரக்கூடிய செயின்ஸ் அண்ட் டாலர்ஸ் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 390 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே உங்களுக்கு ஆன்லைனில் கூட கிடைக்காது. ஆன்லைன்லேயே எவ்வளோ ரேட் போட்டுருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.